இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Namakkal லோக்சபா தொகுதியில் திமுக கூட்டணியில் கொமதேக கட்சி போட்டியிடுகிறது. அக்கட்சியின் இளைஞரணி செயலாளர் Suriyamoorthy வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். ஈரோடு மாவட்டம் கொடுமுடியை சேர்ந்தவர் Suriyamoorthy. இரண்டாயிரத்து ஒன்று சட்டசபை தேர்தலில் மொடக்குறிச்சியிலும் இரண்டாயிரத்து ஆறில் வெள்ளக்கோயில் சட்டசபை தொகுதியிலும் சுயேட்சையாக போட்டியிட்டு தோல்வியடைந்தவர். இந்த முறை கொமதேக கட்சி சார்பில் போட்டியிட இருப்பதால் சுறுசுறுப்பாக களம் இறங்கினார். வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதும் Namakkal மெயின் ஏரியாவில் வீடு பார்த்து குடியேறினார். திமுக கொமதேக கட்சி கூட்டங்களில் பங்கேற்று நிர்வாகிகள் ஆதரவை திரட்டினார். இந்த நேரத்தில் Suriyamoorthy இரண்டாயிரத்தி எட்டில் பேசியதாக கூறப்படும் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவியது. ஆவண கொலையை ஆதரித்தும் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களை இழிவாகவும் பேசியிருந்தார். அது வெட்டி ஒட்டப்பட்ட வீடியோ, நான் பேசவில்லை என Suriyamoorthy விளக்கமளித்தார். இருந்தாலும் அவர் பேசியதாக கூறப்படும் வீடியோ Namakkal மக்கள் மத்தியில் தாக்கத்தை உண்டாக்கியது. Suriyamoorthy க்கு பதில் வேறு ஒருவரை வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என திமுகவினர் கூறி வந்தனர். இந்த விவகாரம் திமுக தலைவர் ஸ்டாலின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. நேற்று இரவு Namakkal லோக்சபா தொகுதி கொமதேக வேட்பாளர் Suriyamoorthy க்கு பதில் மாதேஸ்வரன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். மாதேஸ்வரன் Namakkal தெற்கு மாவட்ட கொமதேக செயலாளராக உள்ளார். விவசாயம் மற்றும் டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்து வருகிறார்.